தினம் நமக்கு இரு முத்திரைகள் அளித்து சிறப்பித்து வரும் ஜெயகணேஷ் அவர்கள் இன்றும் நமக்கு முத்திரைகள் அளிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய வேளையில் நமக்கு அற்புதமான முத்திரைகள் அளித்து சிறப்பிக்க ஆசான் ஜெயகணேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம். குருவே நம, தந்தையே நம. பிரபஞ்சத்தில் அனைத்து சக்திகளுக்கு நன்றி கூறி இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டு முத்திரை சொல்ல போகிறேன். அந்த ரெண்டு முத்திரையும் ரொம்ப எளிமையானது. நீங்கள் இந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டு இரவு நேரத்தில் ஏதாவது வேண்டிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த நாள் பகலில் வந்து பார்த்தீங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ரொம்ப அற்புதமாக இந்த முத்திரை வந்து வேலை செய்யும். ரெண்டு கைகளையும் கோர்த்துக்கணும். ரெண்டு கைகளையும் கோர்த்துக்கிட்டு உங்களுடைய இடது கை கட்டை உள்ள வச்சு வலது கட்டை மேலே வச்சுட்டு இப்படி கோர்த்துக்கணும். இதுக்கு பேர், இந்த முத்திரைக்கு பேர் வந்து உஷாஸ் முத்திரைன்னு பேர். இந்த உஷாஸ் முத்திரையை இரண்டு விதமாக செய்யலாம். இது முதல் வந்து இந்த இந்த மாதிரி செய்யறது வந்து ஆண்களுக்கு வச்சு செய்யக்கூடியது, சரிங்களா? கட்டைவிரல், வலது கை கட்டைவிரல் வந்து மேலே இருந்துச்சுன்னா அது ஆண்களுக்கானது. இப்படி வச்சு செய்யக்கூடியது உஷாஸ் முத்திரை. நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக கண்களை மூடி உங்களுக்கு தேவையானது எதுவோ அதை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அப்படி கேட்கும்போது அது நடப்பதற்கான அற்புதமான சக்தியும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை இந்த உஷாஸ் முத்திரைங்கிறது. நீங்கள் நைட் தூங்கிட்டு காலையில் நேரத்தில் நான் நாலு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சில நேரத்தில் உடனே உடனே ஒரே நாள் நடந்துடும். ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் செய்ய செய்ய அந்த முத்திரை வந்து அப்படி வேலை செய்ய தொடங்கும். அடுத்து பெண்கள் வரும்போது அதே நேரத்தில் என்ன பண்ணணும்னா கட்டை விரலை மட்டும் மாற்றிக்கணும். வலது கை கட்டை விரல் உள்ளே வச்சுக்கணும், இடது கட்டை மேலே வச்சுக்கணும், அவ்வளோதான். இப்படி வச்சுட்டு நீங்கள் அப்படியே நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் வேண்டிக்கலாம். உங்களுக்கு தேவையான ஆரோக்கிய தன்மை, அதுக்கப்புறம் வந்து தியானம் பண்ணுறதா கூட அதை வச்சு அப்படி தியானம் பண்ணலாம். சர்ச்சில் இருக்கவங்க நிறைய பேர் இப்படி தான் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படியே ப்ரே பண்ணுவாங்க இல்லையா? அந்த ஒரு முத்திரை தான் இந்த முத்திரை. இந்த முத்திரை வந்து உஷாஸ் முத்திரைன்னு பேர். ஸோ இதை செய்ய செய்ய நன்மை நடக்கும். அதே மாதிரி தினந்தோறும் வந்து நீங்கள் கர்ம வினையை வந்து கரையிறதுக்கு ஒரு மெத்தடை வந்து ஓசை சொல்லி போயிடும். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் நடந்த என்ன நிகழ்ச்சிங்கிறத அப்படியே வந்து மனசில் நினச்சிக்கிட்டு படுக்கும்போது அதில் எதுவெல்லாம் நீங்கள் நன்மையாக செய்தீர்களோ அதற்கு உங்களை நீங்கள் பாராட்டிக்கணும். அதுக்கப்புறம் வந்து எதெல்லாம் தவறாக செஞ்சீங்களோ அதெல்லாம் திருத்திக்கிறதுக்கான வேலையை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ நமக்கு நாமே நன்றி சொல்லிக்கிட்டு பாராட்டிக்கிட்டு எதுவெல்லாம் தவறாக செஞ்சோமோ அதெல்லாம் நாளைக்கு திருத்திக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நாளை நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு ஏதாவது திட்டமிடல் இருந்ததுன்னா அதை அமைதியாக யோசிச்சுட்டு நீங்கள் படுத்து உறங்குனீங்க அப்படின்னா அன்றைய அன்றைய கர்மா வந்து அன்னன்னைக்கே கழியும் அப்படின்னு சொல்லி ஓசோ சொல்லியிருக்காரு, சரிங்களா? இது நண்பன் மணிகண்டன் சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் இருந்தாரு. அவர் சின்ன வயசுல சொன்னார். அதை நான் கொஞ்ச நாள் கடைபிடிச்சிட்டு வந்தேன், சரிங்களா? அப்போ அதை செய்யும்போது ரொம்ப அளப்பரிய ஆற்றலோடு நம்ம வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால இந்த புத்தாண்டு என்ன பண்ணுங்க, தினந்தோறும் இரவு உறங்குவதற்கு முன்னாடி ஒரு ஐந்து நிமிடம் என்ன பண்ணுங்க, நீங்கள் அன்னைக்கு முள்ள நடந்த விஷயத்தை நினைச்சு பாருங்க. நினைச்சு பார்த்து நன்மையாக நீங்கள் செய்ததுக்கு உங்களுக்கு நீங்களே பாராட்டிக்கங்க, நன்றி சொல்லிக்கங்க. ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அதை திருத்திக்கிறதுக்காக இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு படுத்து உறங்குங்கள். நாளைய செய்யக்கூடிய நிகழ்வுகளுக்கு என்ன திட்டமிடுதல்னு சொல்லிட்டு திட்டமிட்டு நீங்கள் செயல்பட தொடங்குங்க. அற்புதமான வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இருக்கும். நன்றி. இதை செஞ்சு வளம் பெறுங்கள், நலமோடு வாழுங்கள். குணபாலன் ஐயாவுக்கும் இந்த வாய்ப்பு அளித்த இறை இறைத்தன்மைக்கும் என் குருவிற்கும் என் தந்தைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கய்யா.
நன்றி நன்றிங்கய்யா. சிறப்பான இரு முத்திரைகளை வைத்து சிறப்பித்துக் கொடுத்த இன்றைய சிறப்பு நிகழ்வு கொடுத்த ஜெயகணேஷ் அவர்களுக்கு சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றிங்கய்யா.